ஹாய், நம்ம இப்போது சிம்பிளாக ஹெல்த்தியாக ஒரு பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கோதுமை ரவை பாயசம். இதை நான் இப்போ டைரெக்டாக குக்கரில் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி சேர்த்து ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதுலேயே அந்த நெய் கூடவே நம்ம ஹாஃப் கப் கோதுமை ரவை சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக ஒரு 1 மினிட் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த கோதுமை ஒரு 1 மினிட் நம்ம இந்த ரவையை ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இதில் ஹாஃப் கப் கோதுமை ரவைக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1/4 கப் வரைக்கும் பசும்பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த குக்கரை மூடி 2 விசில் வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் அந்த கோதுமை ரவை வேகிறதுக்குள்ளே நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுக்கலாம். ஹாஃப் கப் கோதுமை ரவைக்கு 3/4 கப் வெல்லம். இது ஒரு பேனில் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் கூடயே 2 ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சிச்சு. இது ரொம்ப கொதிக்க வேண்டாம், இந்த வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 2 விசிலுக்கு அப்புறம் நம்ம ரவை நல்லா வெந்து வந்திருக்கு, கோதுமை ரவை. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துடலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் காய்ச்சின பசும்பால் சேர்த்துக்கலாம். இதை இப்படியே ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ பாயசம் ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுதான் இந்த பாயசத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் ஆட் பண்ணும். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட்ஸ்லேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம நெய்யில் ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த முந்திரியை ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப யம்மி, ஹெல்த்தியாக, டேஸ்டியாக, குயிக்காக ஒரு பாயசம், கோதுமை ரவை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.